தமிழர்களால் அதிக அளவில் வணங்கப்பட்டு தமிழ் கடவுள்னு பெயர் பெற்றவர் தாங்க முருகன். உலகிலேயே மிகப்பெரிய முருகன் சிலையானது salem மாவட்டத்தில் உள்ள முத்துமலை முருகன் கோவிலில் அமைந்துள்ளதுங்க. மலேசியாவில் உள்ள முருகன் சிலையின் உயரமானது 140 அடிங்க. இங்க இருக்கக்கூடிய முருகன் சிலையின் உயரமானது 146 அடிங்க. இதில் முக்கியமான ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இரண்டு சிலைகளையும் ஒரே குழுவை சேர்ந்த நபர்கள் தாங்க உருவாக்கியிருக்காங்க. நான் ரீசெண்டா இந்த முத்துமலை முருகன் கோயிலுக்கு போயிருந்தேன். நீங்க இந்த முத்துமலை முருகன் கோயிலுக்கு எப்படி வரணும், இந்த முத்துமலை முருகன் கோயிலின் சிறப்பு அம்சங்கள் மற்றும் பிற தகவல்கள் அனைத்தையும் இந்த வீடியோல முழுமையாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போறேங்க. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரம்மாண்டமான இந்த முத்துமலை முருகன் கோயில் salem மாவட்டத்தில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள புத்திரகவுண்டன் பாளையம் என்னும் ஊரில் அமைந்திருக்குங்க. நீங்க இந்த கோயிலுக்கு வரணும்னா salem த்துக்கு வந்துருங்க. salem த்திலிருந்து ஆத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் அல்லது சென்னை போகக்கூடிய பஸ்ல ஏறிட்டு முத்துமலை முருகன் கோயில்னு சொன்னீங்கன்னா உங்களை அந்த ஸ்டாப்ல இறக்கி விட்டுருவாங்க. நீங்க விழுப்புரம், கள்ளக்குறிச்சி வழியாக வரவங்களா இருந்தா salem வரைக்கும் போக தேவையில்லைங்க. இந்த கோவில் salem த்துக்கு முன்னாடியே இருக்கும். அந்த ரூட்ல இருந்து வரும்போது ஸோ நீங்க முன்னாடியே இறங்கிக்கலாம். பைபாஸ்ல இறங்கி 200 மீட்டர் நடந்தீங்கன்னா இந்த கோயில் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்க போயிடலாங்க. இந்த முத்துமலை முருகன் கோயில் salem டு சென்னை பைபாஸ்ல அமைஞ்சிருக்குங்க. பைபாஸ்ல நீங்க வந்துட்டு இருக்கும்போது 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியில இருந்தே இந்த சிலை உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுங்க. அந்த அளவுக்கு இந்த முருகன் சிலை மிக உயரமாகவும் பிரம்மாண்டமாகவும் காட்சியளிக்குங்க. கோவில் இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப்ல இறங்கினதுமே நுழைவாயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு சிறிய முருகன் சிலை இருக்குங்க. இந்த முருகன் சிலை மலேசியாவில் உள்ள முருகன் சிலையை போன்றே அப்படியே அச்சசலாக வடிவமைச்சிருப்பாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இரண்டு சிலைகளையும் ஒரே குழுவினர் தான் வடிவமைச்சிருந்தாங்க அப்படின்ட்டு. திருவாரூர் தியாகராஜ ஸ்தபதியின் குழுவினர் தாங்க இந்த இரண்டு சிலைகளையும் வடிவமைச்சிருந்தாங்க. மலேசியாவில் உள்ள முருகன் சிலையும் சரி, இந்த முத்துமலை முருகன் கோயிலில் உள்ள முருகன் சிலையும் சரி, இரண்டையுமே இந்த குழுவினர் தான் வடிவமைச்சிருக்காங்க. இரண்டுக்கும் சில வேறுபாடுகள் இருக்குங்க. அதை நம்ம போக போக பார்ப்போம். நுழைவாயிலிருந்து கோயிலுக்கு போகக்கூடிய பாதை ரொம்பவே சூப்பரா இருந்துச்சுங்க. நாம இங்க இருந்து நடந்து போகும்போதே ஸ்ட்ரெயிட்டா முருகனை பார்த்துட்டே நடக்கிற மாதிரி இருக்கும். அந்த முருகன் அவ்வளவு பெரியதாக தெரிவாருங்க. நீங்க உங்களோட சொந்த வாகனத்துல இந்த கோயிலுக்கு வரும் பொழுது பைக்குக்கு தனியாகவும் கார் மற்றும் பெரிய வாகனங்களுக்கு தனியாகவும் ஸ்டாண்ட் இங்கேயே இருக்குங்க. இந்த ஸ்டாண்ட்ல எந்த விதமான காசும் வசூல் பண்றது கிடையாது. இலவசமாகவே நீங்க உங்களுடைய பைக் மற்றும் கார்களை நிறுத்திட்டு கோயிலுக்கு போலாங்க.
பைக்கில் நிறுத்தும் போது உங்களுக்கு ஒரு சின்னதான ரசீது மாதிரி கொடுத்துருவாங்க. அதுல உங்களுடைய வண்டி எண் எழுதிக்குவாங்க, அவங்களும் அதை வச்சிருப்பாங்க. நீங்க ரிட்டர்ன் போகும்போது அந்த ரசீதை கொடுத்துட்டு உங்களுடைய வண்டியை எடுத்துட்டு போயிடலாங்க. நான் என்னோட பைக்கை ஸ்டாண்ட்ல போட்டுட்டு கோயில் இருக்கக்கூடிய பிளேஸ் நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டேங்க. இங்கு பெரிய முருகன் சிலை மட்டும் இல்லைங்க, அந்த முருகன் சிலைக்கு கீழேயே ஒரு கோயிலும் இருக்குங்க. அந்த கோயில் கருவறையில முருகன் இருப்பாரு. நாம ஃபர்ஸ்ட் இந்த பெரிய முருகன் சிலையை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் கோயிலை நோக்கி நகர முடியுங்க. இந்த முருகன் சிலை மற்றும் கோயிலானது 2016ஆம் ஆண்டு கட்ட தொடங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளாக கட்டப்பட்டு 2022ஆம் ஆண்டு தாங்க கட்டுமான பணியை முடிச்சிருக்காங்க. ஏப்ரல் 2022ஆம் ஆண்டு இந்த முருகன் சிலைக்கு கும்பாபிஷேகம் செய்து கோவிலை திறந்தாங்க. இந்த முருகன் சிலை மற்றும் கோயிலை அமைப்பதற்கு கட்டுமான செலவுகள் மொத்தமாக 3 கோடிக்கு மேல் செலவு செய்யப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. இந்த முருகன் சிலைக்கு பின்னாடி ஒரு சிறிய மலை தெரியுது பாத்தீங்களா? அந்த மலையின் மீது ஒரு சிறிய முருகன் கோயில் இருக்குங்க. இந்த முருகன் கோயில் ரொம்ப நாளாக இங்க இருக்கக்கூடியதாக இருக்கு. இங்குள்ள ஊர் மக்கள் அனைவருமே இந்த மலையின் மீது உள்ள சிறிய முருகன் கோயிலை தான் ரொம்ப நாளா சென்று முருகனை வணங்கிட்டு இருந்தாங்க. தற்போதுதான் இங்கு இவ்வளவு பெரிய முருகன் சிலை அமைக்கப்பட்டு முத்து முருகன் கோயிலும் உருவாக்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நாம கீழே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு இந்த பெரிய முருகன் சிலையும் வணங்கிட்டு அதுக்கப்புறமா அந்த சிறிய மலையின் மீது உள்ள முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்குள்ள முருகனையும் வணங்கலாங்க. கீழே முருகன் கோயிலுக்கு போகக்கூடிய வழி முழுமையுமே கடைகளாக தாங்க இருக்கு. நீங்க ஸ்நாக்ஸ், சாப்பாடு எல்லாமே இங்க சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இங்கு ரெஸ்ட் ரூம் வசதிகளும் இருக்குங்க. ரொம்ப தூரத்துல இருந்து வரவங்களுக்கு கண்டிப்பா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய காலணிகளை சேஃபா வச்சுக்கிறதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்க உங்களுடைய காலணிகளை இங்க கழட்டி வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது போட்டுக்கலாங்க. இங்குள்ள செப்பல் ஸ்டாண்டில் உங்களுடைய காலணிகளை வைக்கிறதுக்கு கட்டணம் இருக்குங்க. நாங்க எங்களுடைய காலணிகளை பைக் ஸ்டாண்ட்ல பைக்கு பக்கத்திலேயே கழட்டி விட்டுட்டு வந்துட்டோம். நீங்க அங்க விட்டாலும் சரி, இல்ல சேஃபா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய காலணிகளை இந்த செப்பல் ஸ்டாண்ட்ல கொண்டு வந்து வைத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க கோயிலுக்கு போலாங்க. ஸோ செப்பல் ஸ்டாண்ட்ல காலணிகளை விட்டதுக்கு அப்புறம் கோயிலுக்கு போகக்கூடிய வழி வந்து அம்புக்குறியிட்டு காட்டியிருப்பாங்க. ஸோ அது வழியா நம்ம போனோம்னா கோயில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போலாங்க. கீழே பெரிய இடமாக இருக்குங்க. நிறைய கடைகள் இருக்கும். உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரிலாம் கூட இடம் இருக்குங்க. ஸோ நீங்க இதை கிராஸ் பண்ணிட்டு போறப்பதான் பெரிய முருகன் சிலை இருக்கக்கூடிய இடத்துக்கு போவீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க பெரிய முருகன் சிலை இருக்கக்கூடிய இடத்துக்கு தாங்க போவீங்க. முருகனின் அறுபடை வீடுகளிலிருந்தும் மண் கொண்டு வரப்பட்டதாங்க இந்த சிலையை கட்ட தொடங்கியிருக்காங்க. நாம தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும்போது முருகனுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய இடத்துக்கு போவாங்க. ஸோ அந்த இடத்துல இருந்து இவ்வளவு பெரிய முருகன் சிலையை பார்க்கும்போது ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குங்க. நீங்களே பாருங்க இந்த வியூ எப்படி இருக்கு அப்படின்னு.
தொடர்ந்து நாம கோயில் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி நகர்ந்து போலாங்க. ஸோ போகக்கூடிய வழியில பக்தர்கள் லைனா போறதுக்காக கம்பிகள் அமைச்சிருக்காங்க. கம்பிகள் வழியாக போனவொடனே ஃபர்ஸ்ட் நமக்கு விநாயகர் கோயில் தாங்க வரும். இங்க இருக்கக்கூடிய விநாயகரை வணங்கிட்டு நாம படிக்கட்டு வழியாக மேலே ஏறும்போது இந்த பெரிய முருகன் சிலையை ரொம்ப அருகாமையில இருந்து நம்மளால பார்க்க முடியுங்க. ரொம்ப பக்கத்துல இருந்து பாக்குறப்பதாங்க தெரியுது, இந்த முருகன் சிலை ரொம்பவே பெரிதாக இருக்க மாதிரி இருக்குங்க. மலேசியாவில் உள்ள முருகன் சிலை தங்க கலர்ல இருக்குங்க. அந்த மலேசிய முருகனின் வலது கையில் வேலும் இடது கை இடுப்பிலும் இருக்கும். இங்க இருக்கக்கூடிய முருகன் சிலை பஞ்சவர்ண கலர்லயும் இதனுடைய இடது கையில் வேலும் வலது கை பக்தர்களுக்கு அருள் கொடுக்கிற மாதிரி இருக்குங்க. இதுல ரொம்ப முக்கியமா சிறப்பாக பார்க்கப்படுவது வேலுக்கு பக்கத்துல ஒரு லிஃப்ட் மாதிரி போகுங்க. இந்த லிஃப்ட்ல நாம ஏறிட்டு நாமளே முருகனுக்கு பாலபிஷேகம் செய்ய முடியுங்க. இதற்கு கட்டணம் இருக்கு. நாம வெறுமனே சென்று முருகனை அருகிலிருந்து பார்ப்பதற்கு 150 ரூபாய் செலுத்தணுங்க. இதுவே நாம முருகனின் வேலுக்கு அபிஷேகம் செய்வதற்கு 250 ரூபாய் கட்டணம்னா நம்மள அந்த லிஃப்ட்ல கூட்டிட்டு போயிட்டு மேல இருந்து நம்மளால அபிஷேகம் செய்ய முடியும். இதற்கு கட்டணம் இருக்கு. அது மட்டும் இல்லாம மேல போன் எதுவுமே அலோடு கிடையாதுங்க. நீங்க அங்கிருந்து போட்டோ எடுக்கணும்னா கீழே போட்டோகிராஃபர் இருக்காரு, அவர் தான் வந்து எடுப்பாரு. நம்மளுடைய போன்ல எந்த போட்டோவும் எடுக்க அலோ பண்ண மாட்டாங்க. பெரிய முருகன் சிலையை வணங்கினதுக்கு அப்புறம் நாம கீழே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போக ஆரம்பிக்கலாங்க. ஸோ கோயிலுக்கு போறதுக்கு வழியும் வெறும் கம்பிகளால் அமைச்சிருப்பாங்க. இந்த நார்மல் டைம்ல கூட்டம் இருக்காது. இதே பங்குனி உத்திரம் இது மாதிரியான நாட்கள்ல கூட்டம் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ நம்ம பெரிய முருகனை வணங்கிட்டு கீழே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போலாங்க. கீழே கருவறை இருக்குங்க. அங்கு ஃபோன் அலோடு கிடையாதுங்க. எந்த விதமான வீடியோவோ போட்டோவோ கீழே எடுக்கக்கூடாது அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதனால நம்ம கீழே எந்த விதமான வீடியோவும் போட்டோவும் எடுக்க கிடையாது. நீங்களும் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா கீழே கருவறையில மொபைல் வந்து யூஸ் பண்ணாதீங்க. எந்த விதமான போட்டோவோ வீடியோவோ எடுக்காதீங்க. கீழே இருக்கக்கூடிய கோயிலில் உள்ள முருகனை வணங்கிட்டு நாங்க வெளியே வந்துட்டோங்க. ஸோ வெளியே வந்தோடனே ஒரு கார்னர்ல இந்த மாதிரி போர்டு வச்சிருப்பாங்க. இந்த முருகன் கோயிலின் அற்புதங்களை பத்தி அதுல குறிப்பிட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை சஷ்டி என்று மாலை 7 மணிக்கு மேல் இந்த கோயில்ல தங்கத்தேர் இழுக்கப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்க அதை பார்க்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாசமும் வளர்பிறை சஷ்டி என்று மாலை 7 மணிக்கு இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா தங்கத்தேர் இழுக்கிறத உங்களால பார்க்க முடியும். இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுதுங்க. இந்த இலவச அன்னதானத்துக்கான டோக்கன் ஆனது கருவறையில் இருக்கக்கூடிய முருகனை வணங்கிட்டு நம்ம வெளியில வர வழியில நமக்கு கொடுக்குறாங்க. ஸோ இது மதியம் டைம் மட்டும்தாங்க. ஒரு நாளைக்கு 250ல இருந்து 300 பேருக்கு இலவசமாக அன்னதானம் வழங்கப்படுவதாக குறிப்பிட்டாங்க. அன்னதானமானது மதியம் 12:30ல இருந்து 3 மணி வரைக்கும் வழங்கப்படும் அப்படின்னு நாங்க கேட்டப்ப சொன்னாங்க. பெரிய முருகன் சிலையின் வலதுபுற பின்பக்கத்தில் கார்னர்ல ஒரு இடம் இருக்குங்க. இந்த இடத்துல வன்னி, அரசு, வேம்பு, ருத்ராட்சை, வில்வம் அப்படின்னு 5 மரங்களையும் ஒரே இடத்துல வச்சிருக்கிறதாகவும் இது ரொம்ப சக்தி வாய்ந்த இடம் அப்படின்னும் அங்கு கடை போட்டிருந்த ஒருத்தர் விசாரிக்கும் போது அவர் சொல்லியிருந்தாரு.
நான் பெரிய முருகன் சிலையும் முருகன் சிலைக்கு கீழே கருவறையில் இருக்கக்கூடிய முருகனையும் வணங்கிட்டோங்க. நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், இந்த பெரிய முருகன் சிலைக்கு பின்னாடி ஒரு சிறிய மலை இருக்கு. அந்த மலையில பழங்கால முருகன் கோயில் ஒண்ணு இருக்கு அப்படின்னும், இந்த ஊர் மக்கள் அந்த முருகன் கோயிலை தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து வணங்கிட்டு இருந்தாங்க அப்படின்னும் சொல்லியிருந்தேன். ஸோ தற்போது அந்த சிறிய மலையின் மீது இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு தாங்க போக போறோம். அந்த மலையின் மீது ஏறதுக்கு முன்னாடி கீழே ஒரு மரத்துல இந்த மாதிரி கட்டியிருந்தாங்கங்க. ஸோ கல்யாணம் ஆகாதவங்க, வேலை கிடைக்காதவங்க, குழந்தை வரம் இல்லாதவங்க இந்த மரத்தில் இது போன்று நேர்த்திக்கடன் செலுத்தும் பொழுது அவங்களுக்கு அவங்க நினைச்சது நடக்கும் அப்படின்னு நம்புறாங்க. ஸோ நிறைய பேர் கட்டியிருந்தாங்க. அதே மாதிரி மலையின் மீது சிறிய முருகன் கோயில் ஒன்று இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலயும் இதே மாதிரி மரத்துல நிறைய கட்டியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கும் ஏதாவது வேண்டுதல் இருந்ததுன்னா கண்டிப்பா வாங்கி இந்த மாதிரி கட்டிட்டு முருகனை வணங்கிக்குங்க. நாங்க இந்த மலையின் மீது ஏற ஆரம்பிச்சுட்டோங்க. இது ரொம்ப கஷ்டம்னா இல்லைங்க, ரொம்ப சின்ன மலை தான். வேகமா ஏறினா 5 நிமிஷத்துலயே கூட ஏறிடலாம். நாங்க வெயில் டைம்ல பகல்ல போனனால ரொம்பவே சூடா இருந்துச்சுங்க அங்க இருக்கக்கூடிய மண்ணு. அதனால நாங்க பொறுமையா நடந்து போனோம். ஸோ இந்த சின்ன மலையின் மீது ஏறும்போதே பின்னாடி திரும்பினோம்னா முருகன் சிலை இருக்குங்க. அந்த முருகன் சிலை பார்க்க ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு பின் சைட்ல இருந்து பாக்குறதுக்கு. அது மட்டும் இல்லாம பின் சைட்ல இருந்து அந்த பைபாஸ் ரோடு போறது எல்லாமே ரொம்பவே அழகா இருந்துச்சு. இந்த மலையில முழுக்க முழுக்க பாறையும் மணலும் இருந்தனால வெயில் டைம்ல ரொம்பவே சூடா இருந்துச்சுங்க. அதனால நடக்கிறப்ப கொஞ்சம் சிரமமா இருந்துச்சு. பார்த்து நடந்து போங்க, சில இடத்துல சறுக்கும். நீங்க வெயில்ல கால் சுடுது அப்படின்ட்டு வேகமா ஓடணும்னு ட்ரை பண்ணாதீங்க. ஸோ விழுந்தாலும் விழுந்துருவீங்க. அதனால பார்த்து பொறுமையாவே ஏறுங்க. ரொம்ப பக்கம்தான் இது. நான் இந்த மலையின் மீது ஏறி மேல வந்துட்டேங்க. இப்ப நீங்க பார்க்க போற முருகன் கோயில் தாங்க. பல வருடங்களாக இங்க இருந்துட்டு இருக்க முருகன் கோயில். இங்குள்ள ஊர் மக்கள் அனைவருமே வணங்கிட்டு இருந்த முருகப்பெருமான் கோயில் இதுதாங்க. கீழே இருக்க கோயிலும் முருகன் சிலையும் தற்போது தாங்க ஏற்படுத்தினாங்க. அதற்கு முன்னாடி வரைக்கும் இந்த கோயில் தாங்க. இங்க விசாரிச்ச வரைக்கும் இந்த கோயில் பல வருடங்களுக்கு முன்பிருந்தே இங்கு இருந்ததாகவும் அப்ப இருந்தே இங்க நிறைய மக்கள் வந்து வணங்கிட்டு போனதாகவும் சொன்னாங்க. மலையின் மீது உள்ள கோயிலில் உள்ள முருகனை வணங்கினதுக்கு அப்புறம் கோயிலோட லெஃப்ட் சைட்ல இடும்பன் இருப்பாருங்க. ஸோ இடும்பன்கிறவர் அகத்திய முனிவரின் சீடர்கள்ல ஒருவர். இவர் தான் முதன் முதலாக முருகனுக்காக காவடி எடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ இடும்பனை வணங்கிட்டு நாம கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு கீழே இறங்க ஆரம்பிக்கலாங்க. மலையின் மீது இருக்கக்கூடிய முருகனை வணங்கிட்டு கொஞ்சம் காற்றோட்டமாக அங்க உட்கார்ந்துட்டு நாங்க கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ வெயில் அதிகமா இருந்தனால கீழே இறங்கும் போதும் பொடி ரொம்ப சுட்டுச்சு. சில இடங்கள்ல ரொம்ப சறுக்கலா இருந்துச்சு. அதனால கொஞ்சம் கவனமாக பார்த்து இறங்க வேண்டியதா இருக்குங்க. ஸோ நீங்க இங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மலையின் மீது ஏறிட்டு இறங்கும் போது கவனமாக இறங்குங்க. ஒரு வழியாக நாங்க மலையின் மீது ஏறிட்டு கீழே இறங்கிட்டோங்க.
இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் மொட்டை அடிக்கிறதுக்கும் கீழே தனியா இடம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உள்ள வரும்போது செப்பல் ஸ்டாண்டர்ட் ஒன்று பார்த்தோம் பாத்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கடை மாதிரி இருக்கும். அங்கதான் மொட்டை அடிப்பாங்க. நீங்க முருகனுக்கு முடியை காணிக்கையா செலுத்தணும் அப்படின்னா அங்க மொட்டை அடிச்சுக்கலாங்க. இந்த பெரிய முருகன் சிலையின் காதுல தோடுகள் இருக்குங்க. அந்த தோடுகள் ஆடுற மாதிரி வச்சிருப்பாங்க. அதாவது காத்து வேகமா அடிச்சா லைட்டா ஆடுங்க. நாங்க கீழே இறங்கிட்டு கிளம்பும் போது தாங்க அதை கவனிச்சோம். ஸோ ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பா அதை வாட்ச் பண்ணுங்க, தோடு ஆடுதா இல்லையான்ட்டு. அவ்வளவுதாங்க, நான் இந்த முத்துமலை முருகன் கோயிலுக்கு வந்த என்னுடைய அனுபவத்தை முழுமையாக இந்த வீடியோல ஷேர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்க முதல் முறையாக இந்த கோயிலுக்கு வர போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ உங்க குடும்பத்தினரோடோ இந்த கோயிலுக்கு வர போறீங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு வேற ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் சொல்றேன். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.